இதான் அந்த அணைப்பட்டியோட டேமு. ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்க கும்பக்கரை அப்படிங்கிற அந்த ஃபால்ஸ் தான் வந்திருக்கோம். இதுதான் அந்த போகக்கூடிய அந்த ரோடு. இதில் போய் நம்ம ஃபால்ஸில் எப்படி இருக்குது, போகிற வழியில் என்னென்ன இருக்குது, ஃபால்ஸில் தண்ணி வருதா வரலையே தெரில, அதையும் போய் எப்படின்னு பார்ப்போம்.
இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம் அப்படிங்கிற அந்த ஊர்லேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் வந்து அமைந்திருக்கு. இந்த கும்பக்கரை ஃபால்ஸுக்கு எப்படி தண்ணி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடைக்கானல் மலைகள்லேருந்து வரக்கூடிய நீர் தாங்க இந்த கும்பக்கரை ஃபால்ஸு வழியாக வந்து அது ஒரு நீர்வீழ்ச்சியாக வந்து தோற்றமளிக்கிறது. இப்போ நம்ம அந்த ரோட்டில் போகும்போதே பார்த்தீங்கன்னா சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புளியா மரம் அவ்வளோ அழகாக வந்து வச்சுருக்காங்க. அந்த பின்னாடி இருக்க அந்த பசுமையான அந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் இந்த கும்பக்கரை ஃபால்ஸை நம்ம நெருங்கி போகும்போது இன்னும் இதை விட அழகாக இருக்கும்னு நம்ம ரொம்பவே எதிர்பார்த்தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது அந்த ரைட் சைடு ஒரு ரோடு பிரியுது பாருங்கள், இதாங்க கொடைக்கானல் மலைப்பகுதி போகக்கூடிய அந்த பாதை. அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா இது வந்து கும்பக்கரை நீர்வீழ்ச்சி போகக்கூடிய பாதை. கார்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு, கூட்டம் அதிகமாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கார் இருக்குது. இன்னும் உள்ளே போய் பார்க்குறப்ப எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நம்ம நேரடியாக பார்ப்போம். இங்கே எங்கேயாவது பைக் ஸ்டாண்டில் வந்து பைக் பார்க் பண்ணிவிட்டு வந்து நம்ம அப்படியே கும்பக்கரை ஃபால்ஸுக்கு போவோம். திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்ரு தொலைவில் இருந்தாங்க நம்ம இந்த கும்பக்கரையை வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாமே சுற்றி காமிக்கணும் தாங்க உண்மையிலே அங்கேருந்து கிளம்பி வந்தோம். ஆனால் நமக்கு ஒரு வருத்தமான செய்தியை வந்து தந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காரணமாக இன்னும் கும்பக்கரை ஃபால்ஸ் ஓப்பனில் இல்லைங்கிற ஒரு வருத்தமான செய்தி தாங்க இந்த போர்டில் எழுதி வச்சுருக்காங்க. கும்பக்கரை ஓப்பனில் இல்லை, இருந்தாலும் இங்கே இருக்கவன்ட்ட கேட்கும்போது கும்பக்கரை அந்த அருவிலேருந்து வரக்கூடிய நீர் வந்து அங்கே ஒரு நீரோடையில் போகிறதாகவும் அங்கே போய் குளிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போய் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி அந்த பைக் ஸ்டாண்டில் நிப்பாட்டோம்ல, அந்த பைக் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பள்ளத்தில் அப்படியே ஒத்தடி போகுதுங்க. அந்த ஒத்தடி பாதையில் போனால் அந்த நம்ம குளிக்கிறதுக்கூடிய அந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து போகலாம். போய் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நீரோடையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க தண்ணி வந்துகிட்ருக்கு. இன்னும் நம்ம கொஞ்சம் தூரம் உள்ளே போய் அந்த நீரோடையில் எவ்வளோ தண்ணி வருதுன்னு பார்ப்போம்.
நம்ம இன்னும் மெயினான பாதையில் போயிருந்தால் அங்கே ஃபால்ஸ் நல்லா மேலே தண்ணி ஓட்டுறாங்க, குளிக்க நல்லா இடம் நல்லா தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஃபால்ஸு அங்கே அலோவ் பண்ணாதனால சைடில், அதாவது சைடில் போகும்னு சொல்லியிருக்காங்க பாதை. அங்கே தண்ணி குளிக்கிற மாட்டம் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். ஒரு மாமரமாக தான் இருக்குது இது சொல்லப்போனால். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா பாருங்க,
மாங்காய் நிறையா இருக்குங்க.
மாங்காயெல்லாம் நிறையா தான் இருக்குது. அது வழி தான் போகிறீங்கன்னா தண்ணி சத்தம் கேட்குது. போய் எப்படி தண்ணி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்த நீரோடையை விட இந்த நீரோடையில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தாங்க போய் கொண்டிருக்கிறது. அந்த ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணி வந்து இந்த நீரோட வழி தாங்க போயிட்டுருக்கு. உண்மையிலே ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக தாங்க இருக்குது.
அங்கேருந்து ரொம்ப எதிர்பார்த்தாங்க வந்தேன், ஃபால்ஸ் இருக்கேன் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணலான்னு. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே கொரோனானால ஃபுல்லாக லாக்டவுன் பண்ணி விட உள்ளே அலோவ் பண்ணல. பட் அதனால் அங்கேருந்து கொட்டி தான் அந்த தண்ணி வருது. அதான் ஃபால்ஸ்லேருந்து நம்ம குளிக்கிற இடத்துலேருந்து தண்ணி கொட்டி தான் உள்ளே அலோவ் பண்ணல. அந்த இடத்த கொட்டி தான் இந்த கால்வாமே போகிற ஓடையில் வந்து போயிட்டுருக்குது. இப்போ நீங்கள் இந்த டைம் வரணும்னு நினைக்கிறீங்க, இப்போதைக்கு வராதிங்க. ஏன்னா அங்கே அலௌடு இல்லை. அதனால் அங்கே குளிக்க முடியாது. பட் ஆனால் வந்து குளிக்கணும், கும்பக்கரையை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அங்கே அலோவ் பண்ணாதனால இங்கே இந்த கால்வாயில் ஓடிட்டுருக்க அந்த குளத்துல தள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டா கொஞ்சம் வேறு லெவலில் தான் ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ என்ன சொல்கிறதுனா, இங்கே வந்து அங்கே பார்க்கலாம். அங்கே பார்த்தா நல்லா இருந்திருக்கும். பட் ஒரு ஃபீலிங்கோடு தான் நான் சொல்கிறேன், இங்கே வர பார்க்க முடியல.
ரொம்ப எதிர்பார்ப்போடு தாங்க இந்த கும்பக்கரை ஃபால்ஸை எப்படியாவது பார்த்தேன் இதில் தாங்க வந்தோம். பட் ஆனால் இந்த கொரோனா லாக்டவுனால் கும்பக்கரை ஃபால்ஸ் வந்து ஓப்பன் இல்லாதனால நம்மளை அலோவ் பண்ணல. ரொம்ப வருத்தத்தோடு தாங்க மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் இந்த லாக்டவுன் முடிஞ்சு இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் ஓப்பன் ஆன மட்டும் மறுபடியும் வந்து என்னென்ன இருக்குது, ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இருக்க அந்த பெல்லு பட்டனை கிளிக் பண்ணிக்க. அப்போனா தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ண நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு பிளேஸை பற்றி நம்ம கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவோம். ஓகே, பாய்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?